Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக முளைக்கட்டிய பயிறு சாதம் பண்ண போகிறோம். அது வந்து பச்சை பயிறு இல்லைங்களா, அதை வந்து முளைக்கட்டி வச்சுருக்கேன். அதை வச்சு இன்றைக்கி சாதம் பண்ணலாம் வாங்க. இது சூப்பராக முளை வந்திருக்கு. இது ஒரு நாள் தான், ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற போட்டுட்டு உடனே தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு வச்சேன். அதுக்கே நல்லா முளை வந்திருக்கு. இதை வச்சு இப்போ ஒரு ரைஸ் பண்ணலாம். பாக்ஸுக்கு ஹெல்த்தியான ஃபுல் ப்ரோட்டீன், இது பச்சை பயிர் வந்து ஃபுல் ப்ரோட்டீன். இதை வச்சு ரைஸ் இது வந்து ரொம்ப ஈஸி தான், இது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. முளை கட்டுறது ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. நம்ம இப்போ ரைஸ் பண்ண போகிறோம். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாப்பாடு தான். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு எப்பயும் போல் ரைஸை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம செய்ய செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சள். கடலைப்பருப்பு போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்ல சிவப்பு, நல்ல பழுத்த தக்காளி இதை சே போட்டாச்சு. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். முளைக்கட்டிய தானியத்தில் எது சாப்பிட்டாலுமே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கொஞ்சம் அது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அதை இது சோம்பேறித்தனம் படாமல் அதை எடுத்து ஊற போட்டுட்டோம்னா, ஊறினதுக்கப்புறமா ட்ரைன் பண்ணி ஒரு துணியில் கட்டி வைக்கணும். இல்லை பாக்ஸில் டைட் கண் ஏர் கண்டெய்னரில் போட்டு தண்ணி இல்லாத மாதிரி நம்ம அதை நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டே முளை வந்துடுது. அது தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துடலாம். இதில் நல்ல வாசனையாக இருக்கும். ஆக்சுவலாக கரம் மசாலா பொடியில் இருக்கிற எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு பொருள்கள் தான்.
கரம் மசாலா பொடி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த முளைக்கட்டிய பயிரை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு நல்லா ஒரு கப்பு முளைக்கட்டின பயிர் நம்ம ரைஸுக்கு த சே ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ரொம்ப வேகணுன்றது இல்லை, ஆனால் கரு கருக்குன்னு இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து இதை வேகிறதுக்கு கொஞ்சம் முளைக்கட்டிய பயிர் எப்போவுமே வேகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து விட்டுடலாம். இதை இப்போ பயிர் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் சால்ட் சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிடணும் இப்போ. ஏன்னா இது வந்து இதில் புளிப்புத்தன்மை கொஞ்சம் கூட கிடையாது. இன்னொன்று வந்து லெமனும் இந்த மாதிரி தானியத்துக்கெல்லாம் வந்து லெமன் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல ஹெல்த்துக்கு நல்லது, டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ இதில் வந்து நம்ம ஆக்சுவலாக சாலட்டுக்கெல்லாம் நம்ம லெமன் பிழிஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான். இப்போ இதில் வந்து லெமன் பிழிஞ்சிடலாம். நல்லா ஒரு லெமன் பிழிஞ்சு பிழியலாம் இதில். இன்னும் கொஞ்சம் லெமன், அதாவது புளிப்பு வந்து பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே புழிஞ்சிக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ் அது பச்சை பயிரில் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவும் முளைக்கட்டும், நிறைய புரோட்டீன் இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கு தனியாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க பார்த்தீங்களா. இந்த ரைஸ்லேயும் போட்டு கொடுத்துட்டா டேஸ்ட்டு நம்ம குழந்தைங்க எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ சால்ட் போட்டு எல்லாம் போட்டு இதை நல்லா வதக்கியாச்சு. வேணுங்கிற அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான சுவையான முளை கட்டிய பயிறு சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா நல்லா ஸ்மெல்லோட நல்லா இருக்குது. சப்போஸ் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா ஆஃப் ஸ்பூன் மேலே வந்து கீ விட்டு கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட கொடுக்குறீங்கன்னா நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடுமான வரைக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தே கொடுங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
வெண்ணெய் காய்ச்சுறது, வெண்ணெய் வீ வெண்ணெயெல்லாம் இப்போ நல்லா அவைலபிளாகவே எல்லா பால் கடையிலையும் கிடைக்கிது. வாங்கிட்டு வந்து வெண்ணெய் காய்ச்சிட்டிங்கன்னா ரொம்ப சுத்தமான ஒரு நெய் நம்ம வீட்டில் இருக்கும். அது ஒன்றும் கஷ்டமே இல்லை. ஒரு டென் மினிட்ஸ் இதுலேயே நல்லா வெ வெண்ணெய் வந்து அதை கரெக்டாக இது தெரியணும், அவ்வளோதான். சூப்பரான சுவையான ஒரு முளை கட்டிய பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 thanks. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, பழைய சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் வீடியோ நிறைய பார்த்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. Once again thanks சொல்லிக்கிறேன். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக இது வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். Thanks for வாட்சிங்.